ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத். வணக்கம் நண்பர்களே, பயனுள்ள பல ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்கள் மற்றும் குறிப்புகளுக்கு எங்களின் இந்த ஶ்ரீ மச்சமுனி ஜோதிடம் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பொதுவாக எல்லோருக்கும் இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது பழனிமலை. வேறு எந்த கோவிலிலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த பழனிமலையில் உள்ளது. பழனிமலையின் சிறப்பு என்னவென்றால், முருகனை ஆண்டி கோலத்திலும் தரிசிக்கலாம், ராஜ அலங்காரத்திலும் தரிசிக்கலாம். முருகப்பெருமானை எந்த கோலத்தில் தரிசனம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், அவரினுடைய ஆண்டி கோலம் ராஜ அலங்காரத்தினுடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில நாம பார்க்கலாம். தந்தைக்கே உபதேசம் செய்தவர் முருகப்பெருமான். அழகன் முருகனாக மட்டுமல்லாமல் ஞான குருவாகவும் திகழக்கூடியவர். அவருக்கு உகந்த திதி சஷ்டி திதி, உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. ஒருவருக்கான வீரம், தைரியம் ஆகியவற்றை அளிக்கக்கூடிய தெய்வம்தான் இந்த செவ்வாய் பகவான். செவ்வாய்க்குரிய அதிபதி முருகப்பெருமான். அதனாலதான் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான தரிசனம் செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுகிறது. நம் இன்னல்கள் நீக்கி நற்பலன்களை அளிக்கக்கூடிய முருகப்பெருமான ஆண்டி கோலத்துல தரிசிக்கலாமா இல்ல ராஜ அலங்காரத்துல தரிசிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நம் பலரினுடைய மனதிலும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாம இறைவனை தரிசிக்கும் போது நமக்கான செல்வம் உள்ளிட்ட தேவைகள் என்ன, எந்த பிரச்சனையெல்லாம் நாம் தீர்க்க விரும்புறோம் அப்படிங்கிற வேண்டுதலை இறைவன் முன் வைக்கிறது வழக்கம். மற்ற தெய்வங்களை விட முருகப்பெருமானுக்கு ராஜ அலங்காரம், ஆண்டி கோலம் காட்சி தருவது வழக்கம். எப்பெல்லாம் ஆண்டி கோலத்துல நம்ம தரிசிக்கலாம் அப்படின்னா, அனைத்தையும் துறந்த நிலை, ஞானத்தை விரும்பக்கூடிய நிலை, அதுதான் முருகனோட ஆண்டி கோலம். யாருக்கெல்லாம் தீராத பிரச்சனையும் தீராத நோயும் துரத்துகிறதோ அவங்க முருகனை ஆண்டி கோலத்துல தரிசிப்பதால பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அது மட்டும் இல்லாம மன குழப்பத்தில் இருக்கிறவங்க, பேச இயலாதவங்க, மன சஞ்சலம் இருக்கிறவங்க, கோபத்தின் உச்சியிலேயே எப்பவும் இருக்கிறவங்க, இவர்களுக்கு இயல்பு நிலை திரும்ப அவர்களினுடைய சாத்வீக குணத்தை தரக்கூடிய, மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய கோலம் தான் இந்த ஆண்டி கோலம். ஆண்டி கோலத்துல தரிசனம் செய்யறது இவங்களுக்கு சிறப்பு.
சரி, எப்பெல்லாம் ராஜ அலங்காரத்துல முருகனை வழிபடலாம்? ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குறவங்க, திருமணம் நடக்கும் போது, புதுமனை புகுவிழாக்கு முன்னேற்பாட்டின் போது, கிரகப்பிரவேசத்தின் போது, வீடு விற்பதற்கான செயலை தொடங்கும் போது அல்லது வீடு வாங்குவதற்கான செயலை தொடங்கும் போது நாம் ராஜ அலங்கார கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான தரிசனம் செய்கிறது மிகவும் சிறப்பு. எளிதில் விளங்கும்படியாக நம்ம சொல்லணும்னா, நம்மால சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளை செய்ய தொடங்கும் போது ராஜ அலங்காரத்தை தரிசிக்கலாம். இறைவன் அந்த செயல்கள் நிறைவேற துணைக்கு நிற்பார். மருத்துவ சிகிச்சை, நோய், கடன் பிரச்சனை, வறுமை என நம்மால கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முருகனோட ஆண்டி கோலத்தை நாம தரிசிக்கிறது உத்தமம். பொதுவா முருகப்பெருமான எந்த ஒரு அலங்காரத்துல தரிசிச்சாலும் நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர். ஒருவருக்கு ஞானம் கிடைச்சாலே அவர் சரியான பாதையில சென்று பிரச்சனைகளை தீர்த்து இன்பமான பாதையில பயணித்து வாழ்க்கையை வழி நடத்துவாரு. ஆதலால நாம தவறாது முருகப்பெருமான வழிபடுவது அவசியம். அவருக்குரிய கந்தசஷ்டி கவசம் உள்ளிட்ட பாடல்களை பாடி தரிசனம் செய்யறதுனால மன தைரியம் உண்டாகும், வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.